Adhipatha Nayanar நாகப்பட்டினத்தில் நுழைப்பாடி கிராமத்தில் மீனவ குலத்தில் பிறந்தவர். பெரும் வணிகர். சிவனடியார்களுக்கு உதவிகள் பல செய்து வந்தவர். ஆழ்கடலுக்குள் சென்று பிடிக்கும் முதல் மீனை இறைவனின் காணிக்கையாக கடலிலேயே விட்டுவிடுவார். தனது செல்வத்தை எல்லாம் இறைப்பணிக்காக செலவழித்ததால் குடும்பம் பசியால் வாடியது. வலை வீசி கிடைக்கும் ஒரு மீனையும் இறைவனுக்கு வழங்கிவிட்டு வெறும் கையோடு திரும்புவார். ஒரு நாள் அவரது வலையில் பொன் மீனொன்று சிக்கியது. இனிமேல் பசியில்லாமல் வாழலாம் என்றனர் உடனிருந்தவர்கள். ஆனால் அதிபத்தரோ இந்த அதிசய மீனை இறைவனுக்கு காணிக்கையாக்குவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று கூறி கடலிலேயே விட்டுவிட்டார். சிவனின் காணிக்கையில் குறை ஏற்பட்டுவிடக்கூடாது என்று வைராக்கியத்தோடு வாழும் அவரின் பக்தியை மெச்சு இறைவன் வானில் தோன்றி இனி உன் வாழ்வில் வறுமையே ஏற்படாது என்று கூறி மறைந்தார்.